Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு ஒடிசாவிலிருந்து இந்திய துணை இராணுவ படை வருகை. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீனா பூங்கொடுத்து கொடுத்து வரவேற்றார். மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் மயிலாடுதுறை, சீர்காழி, பூம்புகார் மற்றும் தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த கும்பகோணம், திருவிடைமருதூர், பாபநாசம் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. இந்த தொகுதியில் 15,45,568 வாக்காளர்கள் உள்ளன. வருகின்ற 19ஆம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலில் பொதுமக்கள் எந்தவித அச்சமின்றி 100% வாக்களிக்கும் வகையில் காவல்துறையினர் சார்பாக பல்வேறு முன்னெச்சரிக்கை மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள மயிலாடுதுறை, பூம்புகார், சீர்காழி ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகளில் தேர்தல் பாதுகாப்பு பணியில் ஈடுபட ஒடிசாவில் இருந்து இன்று துணை இராணுவ படையினர் வருகை தந்துள்ளன. அசிஸ்டன்ட் கமாண்ட் MK Sabar காலி சரண் மாஜி ஆகியோர் தலைமையில் 176 பேர் மன்னன்பந்தலில் உள்ள வாக்கு எண்ணும் மையமான ஏவிசி பொறியியல் கல்லூரிக்கு வந்தன. அசிஸ்டன்ட் கமாண்ட் MS Sabar காலி சரண் மாஜ் ஆகியோர் பூங்கொத்து கொடுத்து சால்வை அணிவித்து அனைவரையும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வரவேற்றார். வருகை புரிந்த இந்திய துணை இராணுவ படையினர் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள 421 வாக்குச்சாவடிகளில் உள்ள 100 பதட்டமான வாக்குச்சாவடிகள் மையங்கள், வாக்கு எண்ணும் மையம், வாக்குப்பதிவு இயந்திரம், பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ள காப்பறை, கொடி அணிவகுப்பு, ஜாதி மோதல்கள், கலவரங்கள் வந்தால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தடுப்பது உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் ஈடுபட உள்ளன. மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீனா இந்திய துணை இராணுவ படையினரை தேர்தலில் செய்ய வேண்டிய முக்கிய பணிகள் குறித்து ஆலோசனைகளை வழங்கினார்.